ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பிள்ளைகளை நாங்கள் இந்த இறை சிந்தனை வழியாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சீரிய ஒரு சிந்தனையோடு நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். திருப்பலி என்பது கடவுளுடைய மாட்சி விளங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமான அடையாளம். அந்த திருப்பலியில எல்லாமே அடையாளமாக இருக்கிறது. கடவுள் நமக்கு முன்வைக்கிற அடையாளங்கள், அதையெல்லாம் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்களும் குருவாய் இருக்கிறீர்கள். நிறைய நேரம் நாங்கள் அதை ரிப்பீட் பண்றோம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கடன் திருநாள் பூசைக்கு வரணும்னு திருச்சபை உங்களுக்கு ஏன் சொல்லியிருக்கிறது? இந்த கட்டளை ஏன் ஒரு கிறிஸ்தவர் அல்லாதவருக்கு அது இல்லை? காரணம் என்னன்னா, நீங்கள் குருவாக இருக்கிறீர்கள். அரச குருக்களின் கூட்டத்தில் ஒருவராக இருக்கிறீங்க. கடவுள் உங்களுக்கு இந்த திருமுழுக்கின் பொழுது அவருடைய குருத்துவத்தில் பங்கு கொடுத்துட்டாரு. அந்த குருத்துவத்தை ஒரு குருவானவர் எப்படியெல்லாம் செய்யணும்னு சட்டத்திட்டங்கள் இருக்குதோ அதே போல உங்களுக்கும் சட்டத்திட்டம் இருக்கிறது. நீங்கள் திருப்பலி நிறைவேற்ற ஆலயத்துக்கு வருகிற போது முதல்ல ஆலயத்திற்கு உள்ள நிக்கணும். நீங்க வெளியில நின்னுகிட்டு நீங்க எந்த வியாக்கியானம் பேசினாலும் நீங்கள் தோற்று போக போவது உறுதி. அதனாலதான் சொல்றோம், பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் கணவர், உங்கள் மனைவி வெளியில நின்னாங்கன்னா காலில் உளுந்து கையெடுத்து கும்பிட்டு கேளுங்க, ஓ கோயிலுக்குள்ள வந்திருப்பான்னு சொல்லுங்க. ஏன்னா வரப்போகிற சாபத்தை பற்றி நீங்கள் அறியாது இருக்கிறீர்கள். இன்னைக்கு உங்களுக்கு தெரியாது. கடவுள் அதான் சொல்லுவாங்களே, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். கடவுள் பொறுமையோடு இருக்கிறார். நீ மனம் மாறணும்னு உனக்கு காத்திருக்கிறார். நீ பல தடவை இந்த செய்தியை கேட்டும் மனம் மாறவில்லை அப்படின்னா கடவுள் உன்னை காப்பாற்ற முடியாது. அவர் நீதியின் தேவனாய் வெளிப்படும் போது அவருடைய கோபாக்கினை தான் நமக்கு நிற்கும் பிள்ளைகளே. அதனால தயவு செய்து இது ஒரு சாதாரண செய்தியாக நினைத்து நீங்கள் ஏமாந்து போய்விடாதீர்கள். ஆலயத்திற்கு வெளியே நின்று நம்ம இடமே இல்லை ஃபாதர், நான் வெளியில நிக்கிறேன்னா ஓகே, காட் அண்டர்ஸ்டாண்ட்ஸ், கடவுள் நம்மளை நல்லா புரிஞ்சு கொள்வார். ஆனா நான் எப்பவுமே வந்தா வெளியே தான் கையை கட்டிட்டு நிற்பேன் அப்படின்னா you are wrong. நீங்க அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இது அழுத்தமாக நாங்கள் சொல்லுகிறோம். அடுத்ததாக இந்த நற்கருணையை உட்கொள்வது என்பது திருப்பலியில இருக்கிற முக்கியமான காரியம். இதை நம்ம நாக்கில் வாங்கி சாப்பிடுறது சரியானதுதானா? நாவில் போய் நற்கருணையை வாங்கலாமா? இன்னைக்கு இது ஒரு முன்னாடியெல்லாம் நாவில தான் நம்ம எல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த கொரோனாவுக்கு பிறகு கையில் கொடுப்பது ஒரு ஒரு ஃபேஷனான்னு சொல்ல முடியாது. இது ஒரு தேவை நிமித்தமாக அது மாறிவிட்டது என்பது நமக்கு புரிதல், நமக்கு எல்லாம் புரிந்து வைத்திருக்கிறோம். ஒரு பங்குக்கு போயிருந்த போது ஒரு பையன் ஒரு என்னிடத்துல தன்னுடைய ஆதங்கத்தையோடு அதை சொன்னார்.
ஒரு நற்கருணையை நாக்கில் வாங்கினது தப்பா ஃபாதர், நான் கொடுங்க, எனக்கு நாக்கில் தான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொன்னது தவறா? அந்த ஃபாதர் என்னை கோவித்து கொண்டார், என்னைய சபித்தார், என்னை விரட்டிட்டார் அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக அது தவறு, அந்த குருவானவர் செய்தது தவறு, அப்படி சொல்லியிருக்க கூடாது. பாருங்க, இப்போ நம்ம ஏற்கனவே நற்கருணையை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். நற்கருணை உட்கொள்ளும் அந்த பகிர்ந்தளிக்கும் முறைகளை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். இறைமக்கள் நற்கருணை அருந்தி முடிக்கும் வரை அருள் பணியாளர் காத்திருக்க வேண்டியதில்லை, உட்கொள்ள காத்திருக்க கூடாது. உடனே நாங்கள் உடனே சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். திருப்பணியாளர் நற்கருணை உட்கொண்ட பின் மக்கள் பங்கு கொள்வது பெரிதும் விரும்பத்தக்கது. மேலும் மக்கள் தாங்கள் பங்கேற்கும் திருப்பலியில் அர்ச்சிப்பு செய்யப்பட்ட நற்கருணை உட்கொள்வதே மிகவும் பொருத்தமானது. ஏற்கனவே சொன்னேன் நான், நம்ம டபர்னாக்கள் நற்கருணை பழை இருக்குன்னு உள்ள வச்சு வச்சு எடுத்து எடுத்து நம்ம பெருசாக கொடுக்கறது இல்லை. அன்னன்னைக்கு உள்ள பூசைக்கு ஒரு சிறிய கூட்டமாக இருக்கிற போது அன்னன்னைக்கு உள்ள நற்கருணையை நம்ம வந்து பரிசுத்தப்படுத்தி கொடுப்பது ரொம்ப நல்லது. இறைமக்கள் முழங்காலிலிருந்தோ நின்று கொண்டோ தலை வணங்கி கைகளில் அல்லது நாவில் நற்கருணையை பெற்றுக்கொள்ளலாம். General instruction of the Roman Missal 160 இதில் பேசியிருக்கிறது. அப்போ இறைமக்கள் முழங்கால் படி இருந்து, திடீர்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நின்றுக்கிட்டு எல்லாம் கொடுத்துட்டே இருப்போம். திடீர்னு வந்து ஒருத்தர் முழங்கால் படி இருப்பாங்க, உடனே எந்திரி அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அவங்க முழங்காலிலிருந்து வாங்குறதுக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு, கையில வாங்குறதுக்கு உரிமை உண்டு, நாக்கில் வாங்குறதுக்கு உரிமை உண்டு. அதனால நம்ம வந்து அதை வந்து நம்ம செய்யக்கூடாது. சில நேரம் நான் நாவில் வாங்கும் போது சில பேருக்கு அதை எப்படி வாங்குறதுன்னு தெரியல. நற்கருணையை வாங்கும் போது நாங்கள் இப்படி நற்கருணை எடுத்தோன்னே அவங்களே வந்து கடிச்சு பிடுங்கிடுவாங்க நற்கருணையை. அது ரொம்ப தவறானது. நீங்க நாக்கை நீட்டணும், குருவானவர் வந்து உங்க நாக்கில் வைப்பார் அந்த நற்கருணையை, அப்புறம் தான் நீங்க அதை எடுத்துக்கொண்டு போகணும். நம்ம நற்கருணை எடுத்த உடனேயுமே இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க குறி பூரா அந்த நற்கருணையில இருக்கும், ஆன்னு வாயை வச்சு கடிப்பாங்க, அப்படி கடிச்சு எடுப்பாங்க. அது ரொம்ப தவறான முறை, அப்படி செய்யக்கூடாது. கையில வாங்குறோம். இப்போ நம்ம கரங்களில் வாங்கும்போது மிக ஒரு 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 தவறான ஒரு முறையை நிறைய பேர் அதில் நாங்கள் நிறைய பேரை பார்க்குறோம். நமக்கு திருச்சபை ஒரு முறையை கற்றுக் கொடுத்திருக்கிறது. மீண்டும் அதை ஏற்கனவே பேசியிருக்கிறேன், மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். உங்களுடைய இடது கரத்தை மேலே வைத்து வலது கரத்தை கீழே வச்சுக்கொள்ளணும். சும்மாவே இப்படி நீட்டினா தவறு. வலது கரத்தை கீழே வச்சு நீங்க ரெண்டு கையும் இப்படி நீட்டணும். நாங்க இடது கரத்துல வைப்போம், நீங்க வலது கரத்திலிருந்து அதை எடுத்து வாயில வச்சு சாப்பிட்டுட்டு கரங்களில் ஏதாவது துகள்கள் இருக்கிறதா, நற்கருணையுடைய துகள்கள் இருக்கிறதா என்பதை நீங்கள் பார்த்து சரி செய்துட்டு தான் நீங்கள் உங்க இடத்துக்கு போய் உட்காரணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். திருப்பலியில் இந்த ஒரு காரியம் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, மிஸ் பண்ணிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி வந்து கேட்பாங்க, என்னமோ தட்டான் பிடிக்கிறது போல, பூச்சி பிடிக்கிற மாதிரி இப்படி வந்து கேட்பாங்க.
சில பேர் வந்து இப்படி கையை வாங்கிட்டு அப்படியே வாயில் போட்டுட்டு போவாங்க. இது அந்த இருக்கக்கூடிய துகள்கள் எல்லாம் கீழே விழுந்து அவமானத்தை, கடவுளுக்கு அவசங்கை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய வேதனை இருக்கு. அதை நீங்க செய்றீங்கன்னா நீங்க தான் பொறுப்பு. நாங்கள் அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது எங்களுடைய கட்டாயம், அதனால சொல்லிக் கொடுக்கிறோம். பாருங்க, திருப்பலியில் அர்ச்சிப்பு செய்யப்படாத அப்பத்தையோ வேறு பொருள்களையோ நற்கருணை வழங்குவது போல பகிர்ந்தளிப்பது கூடாது அப்படின்னு. அர்ச்சிப்பு செய்யப்படாத காரியத்தை நம்ம பகிர்ந்தளிப்பு செய்யக்கூடாது. இறைமக்களுக்கு நற்கருணை வழங்கப்படும் போது நற்கருணை தட்டு எப்போதும் பயன்படுத்தப்பட வேண்டும். தட்டு பிடிக்கணும், சின்ன பிள்ளைங்களை வச்சு அந்த நற்கருணை கீழே விழுந்துடாதபடி பிடிக்கணும். இதுக்கு சில இடத்துல ஆளே இருக்காது, ஆட்கள் கிடைக்காததுனால அதை வந்து இப்போ கை கரங்களில் வாங்குறதுனால அது நம்ம டேக்கன் ஃபார் கிராண்டட் மாதிரி போகுது. இல்லை, அப்படி இருக்கக்கூடாது. பிள்ளைகள் இருந்தால் அதை நம்ம கீழே பிடிக்கணும். ஒருவேளை அது மிஸ் பண்ணுச்சுன்னா அதில் விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நற்கருணையை கையில் வாங்கும் போது நற்கருணை பணியாளரின் முன்னிலையிலேயே அது உட்கொள்ளப்பட வேண்டும். நாங்கள் பார்ப்போம், சில நேரத்தில் யாராவது வாங்கிக்கிட்டு அவங்க எடுத்துக்கிட்டு அப்படியே போவாங்க. கூப்பிட்டு கேட்குற போது அவங்களுக்கு கோபம் வந்துடும். நான் போய் அங்கே போய் உட்காந்து சாப்பிடுவேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. பாருங்க, தயவு செய்து இது எங்களுடைய வார்த்தை அல்ல, இது எல்லாமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு காரியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மீட்பின் அருளடையாளம் என்கிற அந்த ஒரு டாக்குமெண்ட்ல தான் இந்த காரியங்கள் 93ல இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இறைமக்களை 92ல இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நற்கருணையை கையில் வாங்கும் போது நற்கருணை பணியாளரின் முன்னிலையிலே அது உட்கொள்ளப்பட வேண்டும். அர்ச்சிப்பு செய்யப்பட்ட திரு அப்பத்தை பொது நிலையினர் தாங்களாகவே ஆண்டவரின் திரு ரத்தத்தில் தோய்த்து உண்ணக்கூடாது. அப்போ ரெண்டையும் வச்சுட்டு அவங்களா எடுத்து இப்படி இப்படி சாப்பிட்றது வந்து ஒரு சில இடத்துல செய்கிறாங்க, அது செய்யலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்படி செய்யக்கூடாது, உண்ணக்கூடாது. மாறாக அருள் பணியாளரே ஆண்டவரின் திருவுடலை இரத்தத்தில் தோய்த்து அவர்கள் நாவில் வைப்பார். அவர்கள் ஆமேன் என்று சொல்லி அதை உட்கொள்வார்கள். இது 287வது எண்ணில கொடுக்கப்பட்டிருக்கிறது. அர்ச்சிப்பு செய்யப்படாத அப்பத்தையோ வேறொரு பொருளையோ திரு ரத்தத்தில் தொட்டு வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்டுள்ளது. சப்போஸ் அப்பம் பத்தலைன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யறோம், சில நேரத்துல ரசத்துல தொட்டு நம்ம கொடுக்குறோம், அதுவும் தடை செய்யப்பட்டுள்ளது என்று அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அசாதாரண நற்கருணை பணியாளர்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் தமக்கு பதிலாக நற்கருணை வழங்க தம் சொந்த அதிகாரத்தால் வேறு எவரையும் கேட்டுக்கொள்ள முடியாது. இந்த அசாதாரண அப்படிங்கிற போது ஸ்பெஷல், சில பேரை ஸ்பெஷலா நியமிச்சிருப்பாங்க நற்கருணை கொடுக்கறதுக்காக. அப்படிப்பட்டவர்கள் நான் போக முடியல, என் ஃப்ரெண்டு நீ போப்பா அப்படின்னு சொல்லி வேறு யாரையும் நீங்க டெலிகேட் பண்ணவே முடியாது. நீங்க இருந்தா நீங்க வரணும், இல்லைன்னா நீங்க வரக்கூடாது. அப்போ இந்த அசாதாரண முறையில் அப்படிங்கிற போது ஸ்பெஷல் கேண்டிடேட்ஸ் தங்கள் நற்கருணை வழங்கும் முன் அருட்பணியாளர் மீது நற்கருணையை பெற்று உட்கொள்ள வேண்டும். அவங்க இப்படி இப்ப நம்ம அருட்சகோதரிகள், சில பிரதர்ஸ் இப்படி எல்லாம் வந்து நம்ம வந்து நற்கருணை கொடுக்கறதுக்கு வச்சிருக்கிறோம். சில பங்குகள்ல நம்ம பார்க்குறோம், ஆயருடைய ஒப்புதலின் பேரில் சில பணி பொது நிலையினரே நற்கருணை கொடுக்கக்கூடிய அதாவது அந்த கம்யூனியன் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட நபர்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யணும், முதல்ல அவங்க நற்கருணையை வாங்கி அவங்க உட்கொண்ட பிறகு அவங்க நற்கருணையை எடுத்துக்கொண்டு போவாங்க. அசாதாரண நற்கருணை பணியாளர்கள் நியமிக்கும் அதிகாரம் ஆயருக்கு மட்டுமே உரியதாக இருக்கிறது. ஸோ நம்ம வந்து நம்மளே செய்து கொள்ளக்கூடாது. இருந்தாலும் மிக அவசர நேரத்தில் அசாதாரண பணியாளர்களை அன்றைய திருப்பலிக்கு மட்டும் நியமிக்க அப்போது திருப்பலி நிறைவேற்றும் அருட்பணியாளர் தம் ஆயரிடமிருந்து அதிகாரம் பெற்றிருந்தால் அவர் ரோமை திருப்பலி நூலில் 1246ஆம் பக்கத்தில் உள்ள சிறிய மன்றாட்டை உலகின் பாவங்களை போக்கும் என் வேண்டலுக்கு பின் சொல்லி நற்கருணை வழங்க அனுமதிக்க வேண்டும். பாருங்க, இப்படி நற்கருணையினுடைய காரியத்தை குறித்து நம்ம நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில இடத்துல இப்படி எங்கேயுமே நடக்கலை எனக்கு தெரிஞ்சு, ஆனால் ஒரு சில இடத்துல நடந்ததாக செய்திகள் சொல்லப்படுகிறது. அதாவது மணமகன் வந்து மணமகளுக்கு நற்கருணையை கொடுப்பது, மணமகள் மணமகனுக்கு நற்கருணை கொடுப்பது, இது வந்து உங்களுக்கு எங்க நடக்கணும்னா சாப்பாடு நீங்க விருந்து கொடுக்கும் போது ஊட்டிக்கலாம். ஒரு வாய் நீங்க அங்க ஊட்ட, ஒரு வாய் இங்க ஊட்ட. ஆனால் நம்மளுடைய மீட்பின் அருளடையாளம் 94 சொல்லுகிறது, இறைமக்கள் நற்கருணையை தாங்களாக எடுத்து உட்கொள்வதோ, நற்கருணையையோ திருக்கிண்ணத்தையோ ஒருவர் மற்றவருக்கு அளிப்பதோ, மணமக்கள் ஒருவர் மற்றவருக்கு அளிப்பதோ முறை அற்றதாகும். அப்படி செய்யவே கூடாது. அடுத்ததாக ஒரு பாடம், குருக்களுக்கு நற்கருணை எடுத்துட்டு போய் நோயாளிகளுக்கு கொண்டு செல்லும் பொழுது உடனே போய் நோயாளிகளுக்கு அதை கொடுத்துட்டு நம்ம என்ன செய்யணும், அடுத்த வேலையை பார்க்கணும். இப்போ நற்கருணை வைத்துக்கொண்டு அங்கே உட்கார்ந்து அரட்டை அடிக்கிறது, மற்ற வேலைகளை செய்வது தவிர்க்கப்பட வேண்டியது. அப்படி செய்யக்கூடாது. அதனாலதான் நீங்க என்ன செய்யணும், ஃபாதர் வந்து நன்மை கொடுத்துட்டு போகும்போது உட்காருங்க சாமி போகலாம், பெண்ணை போகலாம், இருக்காருங்க சாப்பிட்டு போங்க, பெண்ணை அவசரமா போய் என்ன செய்ய போறீங்கன்னு நீங்க சொல்லக்கூடாது. ஃபாதர் நற்கருணை இருக்கா ஃபாதர், நீங்க அப்புறமா முடிச்சுட்டு வரீங்களா ஃபாதர், நீங்க என்ன செய்யணும், குருவானவரை அனுமதிக்கணும், மல்லு கட்டக்கூடாது. அதனால இந்த காரியத்தை எல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் பிள்ளைகளே. இப்ப நற்கருணை என்பது நம்முடைய வாழ்வினுடைய மிக முக்கியமான ஒரு காரியம். அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அது ஊற்றும் உச்சமுமாயிருக்கிறது. அதுதான் அந்த ஹையஸ்ட், the peak, சம்மிட்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை தான் பயன்படுத்துறாங்க. அப்ப இவ்வளவு ஒரு உயரத்தில் இருக்கிற ஒரு நற்கருணையினுடைய அடையாளத்தை நாம இன்னும் சிறப்பாய் பயன்படுத்தி கடவுளை மாட்சிப்படுத்தி கடவுள் கொடுத்த அந்த அற்புதமான அடையாளத்தை அர்த்தமுள்ளதாக்கி நம்முடைய வாழ்க்கையை நம்ம வந்து பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஆசீர்வாதமான கிருபை உங்களுக்கு இன்றைக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடவுளுக்கு நன்றி செலுத்தி இந்த காரியத்தை தெரிந்து கொண்டு அதன்படி பயணித்து பாருங்க. நீங்கள் கேட்டபடி செயல்படுங்க. கண்டிப்பாக கடவுள் அவைகளை உற்று பார்த்து கொண்டிருக்கிறவர். நீங்கள் சிறிய காரியத்தில் கருத்தாய் இருப்பதை பார்க்கிறவர். உங்களுக்கு பெரிய காரியத்தில் அவர் வாய்ப்பை கொடுக்க இருக்கிறார். ஆண்டவருடைய இரக்கம் கிருபையும் உங்களை தொடர்ந்து வரும். நம்பிக்கையோடு கடந்து செல்லுங்கள். இறைவனிடத்திலே உங்களுக்காக நாங்களும் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.